உண்டாக்குனது யாருன்னு பார்த்தீங்கன்னா விஜயநகர பேரரசு தான். விஜயநகர பேரரசு காலத்துல தான் தமிழர்களோட நிலம் பறி போய் தெலுங்கர்கள்கிட்டையும் வடுகர்கள்கிட்டையும் போச்சு. இன்னொரு முக்கியமான விஷயம்னா வடுகர்களுக்கு வந்து ஒரு இந்த இன உணர்வே இருக்காது. பாகுபலி படத்துல காலக்கேயர்கள்னு சொல்லி ஒரு இனம் வந்துச்சுல, அந்த மாதிரி வடுகர்கள் யாருன்னா மௌரிய பேரரசுல, மௌரிய பேரரசுக்கு வடக்குல மௌரிய பேரரசு இருந்தாங்க, தெற்குல வந்து தமிழர்கள் இருந்தாங்க. அப்போ அந்த காலத்துல இடைப்பட்ட நிலத்துல வாழ்ந்த வடுகர்கள் தான் இன்னைக்கு அழைக்கக்கூடிய தெலுங்கர்கள். இவங்களுக்கு வந்து ஒரு அடையாளம் கிடையாது, இவங்க நாடோடிகள் தான், இவங்களுக்கு அடையாளம்ன்றது ஒன்று கிடையாது. இன்னைக்கு கண்டி நாயக்கர்ல கண்டி வந்து சிங்களவர்களுக்கு சொந்தம்னு சொல்லி இந்த தெலுங்கர்கள் தான் மறைஞ்சு வாழ்ந்துட்டு இருக்காங்க. மறைஞ்சு அரசியல் பண்ணி தமிழ் இனத்தை அழிச்சதே வந்து இந்த தெலுங்கர்கள் தான். அதே போல இன்னைக்கு வந்து திராவிட கட்சிகள் போல வேடம் அணிஞ்சு கொண்டு தமிழர்களோட உரிமையை வந்து இப்போ பறிச்சிட்டு இருக்காங்க. அருந்ததியர்னு ஒரு சமூகம் இருந்துச்சு. இந்த சாதிய மோதலை கட்டமைச்சதே தெலுங்கர்கள் தான். தெலுங்கர்கள்னு சொல்றதை விட வடுகர்கள் தான். இவங்களை அடையாளம் தெலுங்குன்றதும் அவங்க அடையாளம். நாளைக்கு வந்து வேற இங்கிலீஷு பிரெஞ்சு அப்படின்னு பேசினா கூட அதையும் அவங்க வந்து அவங்களோடன்னு சொல்லிட்டு உரிமையை கொண்டாட அவங்களும் அதை சொல்லிக்கிட்டு அதுக்குள்ள மறைஞ்சு வாழக்கூடிய ஒரு குணம் கொண்டவங்க தான் அந்த வடுகர்கள். இவங்க விஜயநகர பேரரசு காலத்துக்கு ஏகப்பட்ட வன்கொடுமைகள் நடந்துச்சு, ஏகப்பட்ட புருட்டாலிட்டி நடந்தாலுமே அவங்க வந்து அதெல்லாம் தமிழர்கள் மேலே தான் திணி, தமிழர்கள் தான் இந்த மாதிரி பண்ணாங்கன்னு சொல்லி அவங்க மேலே எல்லாத்தையும் இது பண்ணிட்டு அவங்க மேலே எல்லா பழியும் போட்டுறாங்க. இதுதான் உண்மை.